ஒரு ஊரில் கதிரேசன்னு ஒருத்தர் இருந்தார். இவரு இவர் மனைவியும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்துன்னு இருந்தாங்க. இவங்க ஒரு ஏழை குடும்பம். இவர் வேலையை காட்டுக்குள்ளே போய் டெய்லி விறகு வெட்டி அதை எடுத்துன்னு வந்து விற்பார்.
ஏமா லக்ஷ்மி, சீக்கிரமா போய் விறகு வெட்டின்னு வந்துடலாம். வரலையா நீ? இன்னும் உக்கான்னே இருக்க, எழுந்து வா.
இல்லை இல்லைங்க, இன்னைக்கு நான் வரல. எனக்கு என்னவோ தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. நீங்கள் போயிட்டு வாங்க. இன்னைக்கு நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், போங்க.
கதிரேசனும் விறகு வெட்டின்னு வரலான்னு காட்டுக்கு போனார். அவர் எங்கெங்கேயோ எவ்வளவோ தேடி பார்த்தாரு. எங்கேயுமே விறகு கிடைக்கவே இல்லை. அவர் விறகை தேடி தேடி காட்டுக்கு ரொம்ப உள்ளே போயிட்டாரு. இவர் உள்ளே போனதும் அங்கே ஒரு முனிவர் உக்காந்து இருந்தார். அந்த முனிவரும் கதிரேசனை பார்த்துட்டாரு. கதிரேசனும் பயந்துன்னு பயந்துன்னு முனிவர் பக்கத்தில் போனார்.
யார் நீ? எதுக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்க? பொதுவா இந்த இடத்துல யாருமே இதுவரை வந்ததில்ல. நீ எப்படி வந்த என் இடத்துக்கு? முத முறையா ஒரு மனுஷனா நான் இந்த இடத்துல பாக்குறேன். சரி, என்ன வேணும் உனக்கு? ஐயா, என் பேர் கதிரேசன். நான் இங்க வந்தது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க. நான் விறகு வெட்டுற வேலையை பாக்குறேன். நான் விறகு வெட்டுற வேலையை பாக்குறேன்னு சொன்னதும் நீங்க ஒன்றும் கோவத்துக்கு வராதீங்க. நான் நல்ல மரத்தெல்லாம் வெட்டுறதில்ல, காஞ்சி உடஞ்சி போயிருக்கிற மரத்தை மட்டும் தான் வெட்டுறேன். எவ்வளோ தேடியும் கிடைக்கல, அதனால தான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன் என்ன அறியாமலே. அந்த விறகெல்லாம் எடுத்துன்னு போய் விற்று அதில் காசு சம்பாதிப்பேன் நான். என்ன பண்ணுறது, ஏழை குடும்பத்தில் பிறந்து அவஸ்தைப்பட்டுன்னு இருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவியே எனக்கு செய்யுங்க ஐயா. மரம் வெட்டுறது எவ்வளோ தப்பு, ஆனால் நீ காஞ்ச மரம் உடஞ்ச மரம் வெட்டுறன்னு சொல்கிற, அதனால உன்னை விடுறேன். இதுக்கப்புறம் நீ மரம்லாம் ஒன்றும் வெட்டாத. நான் உனக்கு ஒரு மந்திரத்தை சொல்கிறேன். அந்த மந்திரத்தை நீ ஒழுங்காக பயன்படுத்தினா பெரிய பணக்காரா ஆகலாம். ஆனால் நீ இந்த மந்திர விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. அது இல்லாமல் இந்த மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி பொய்யும் சொல்லக்கூடாது. நீ உண்மையை மட்டும்தான் எப்பயும் பேசணும். இந்த மந்திரத்தை பார்த்து பயன்படுத்து. இவ்வளோ நாள் தான் கஷ்டப்பட்டுட்ட, இதுக்கப்புறமாச்சு இந்த மந்திரத்தை அறிவோடு பயன்படுத்தினா நீ கஷ்டப்பட வேண்டியதே இல்லை.
கதிரேசனும் வீட்டுக்கு வந்தார்.
அடடா, நம்ம வீட்டாண்ட கூட ஒரு மாம்பழ மரம் இருக்குல்ல. இது ரொம்ப நாளா காயே கொடுக்கல. இந்த மரத்துக்கு கீழே நின்று அந்த மந்திரத்தை சொல்லி பார்ப்போம். கொடுக்குமா என்னன்னு தெரியல, சொல்லிதான் பார்ப்போமே.
கதிரேசனும் அந்த மரத்துக்கு கீழே நின்று அந்த மந்திரத்தை சொன்னார். அந்த முனிவர் சொன்ன மாதிரி அந்த மந்திரம் சொன்ன உடனே அந்த மரம் ஃபுல்லாக மாம்பழமாச்சு.
அம்மாடியோ, எவ்வளோ மாம்பழம் கீழெல்லாம் கொட்டி கிடக்குதே. இதை வித்தே நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம் போலயே.
இப்பயே இதை எடுத்துன்னு போய் வித்துட்டு வந்துடணும்.
அவரும் அந்த மாம்பழத்தை விற்றுட்டு வரலான்னு போனார்.
மாம்பழமா மாம்பழம், குண்டு குண்டான மாம்பழம், இனிப்பான மாம்பழம், பெரிய மாம்பழம், வாங்கம்மா வாங்க. என்னப்பா சீசனே முடிஞ்சிடுச்சு, இப்போ மாம்பழத்தை தூக்கின்னு வந்துட்டு இருக்க, எப்படி கிடைச்சது உனக்கு மாம்பழம்? இவ்வளோ பெருசா வேற இருக்கே, நல்லா இருக்குமா? நீங்க வாங்கி சாப்பிட்டு பாருங்க, இதுக்கப்புறம் என் கடைக்கு தான் நீங்க ஓட ஓடி வருவீங்க, அவ்வளோ ருசியா இருக்கும் என் மாம்பழம். என்னப்பா கதிரேசா, ஒரு அரை கிலோ மாம்பழத்தை கொடு. உன் மாம்பழத்தை பார்த்தாலே எச்சு ஊறுதுப்பா, அவ்வளோ சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கே. ஏன்பா உன் மாம்பழம் ரொம்ப ருசியா இருக்குப்பா, நான் ஏதோ சும்மா சொல்றேன்னு நினைச்சேன், இல்லை இல்லை ரொம்ப ருசியா இருக்கு. இதே மாதிரி டெய்லி வாப்பா. என்னப்பா கதிரேசா இப்படி போட்டு புகழ்றாங்க, உன் மாம்பழம் அவ்வளோ ருசியா இருக்கா என்ன? சரி சரி, எனக்கு ஒரு கிலோவே தந்துடு, அரை கிலோ வேணாம். இந்த ஆள் புகழ்ந்துட்டு போறத பார்த்தா ரொம்ப ருசியா இருக்கும் போல, ஒரு கிலோ கொடு.
இதே மாதிரி கொஞ்சம் மாசமும் ஆச்சு. ரொம்ப நல்லா சம்பாதிச்சாரு இந்த மாம்பழத்தை விற்று. ஒரு பெரிய வீடாகவும் வாங்கிட்டாரு கதிரேசன்.
ஏங்க, நம்ம திடீர்னு எப்படி இவ்வளோ பெரிய பணக்காரரானோன்னு எனக்கே தெரியலங்க. கடவுள் கண்ணை திறந்து நம்மளையும் பார்த்துருக்காரு போல. கடவுளுக்கு தாங்க நம்ம பெரிய நன்றியை சொல்லணும். கடவுள் மனசு வச்சதுனால தாங்க நம்ம இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கோம்.
எது கடவுள் மனசு வச்சாங்களா? கடவுளெல்லாம் ஒன்றும் மனசு வைக்கல, இந்த கதிரேச மனசு வச்சதுனால தான் நம்ம இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கோம். அந்த மாங்காய் மரம் எவ்வளோ நாள் நம்ம வீட்டாண்ட இருக்கு, ஒரு நாளாச்சும் காய் கொடுத்துருக்கா? திடீர்னு காய் கொடுத்துருக்குன்னா என்ன அர்த்தம்?
என்னங்க சொல்றீங்க? அப்ப நீங்க தான் ஏதோ பண்ணிருக்கீங்களா? என்ன பண்ணீங்க? எங்க எங்க எனக்கும் சொல்லுங்க என்ன பண்ணீங்கன்னு. எனக்கு சொன்னா என்ன ஆயிடுப்போகுது?
ஐயோயோ, நானே வாயை விட்டேன்னா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, அது எதோ காய் கொடுத்துச்சு, நான் சும்மா சொன்னேன் உன்னை ஏமாத்துறதுக்கு. நம்பிட்டியா நீ?
ஏங்க பொய் சொல்லாதீங்க. நீங்க பொய் சொல்றீங்கன்னு பச்சையா நல்லா தெரியுது. ஒழுங்கா என்கிட்ட சொல்லிடுங்க. என்கிட்ட சொல்லலைன்னா அப்புறம் என்ன ஆகும்னு தெரியாது. வீடே ரெண்டாயிடும்.
சொல்லி தொலைக்கிறான், சொல்லலைன்னா மட்டும் நீ விட்டுருவா போற. நான் டெய்லி காட்டுக்கு விறகு வெட்டுறதுக்கு போயிருந்தேன்ல, அப்போ ஒரு முனிவரை பார்த்தேன் நான். அப்போ அவர்கிட்ட ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுங்கன்னு டெய்லி கெஞ்சுவேன். அவர் சொல்ற வேலையெல்லாம் நான் செஞ்சேன். 2 மாசம் கஷ்டப்பட்டு அவர்கிட்ட நான் ஒரு மந்திரத்தை கத்துக்கினேன். 2 மாசம் கஷ்டப்பட்டு அவர்கிட்ட நான் இந்த மந்திரத்தை கத்துக்கினேன். அந்த மந்திரம் என்னன்னா, மரத்துக்கீழே நின்று நம்ம மந்திரம் சொல்லணும். அந்த மந்திரத்தை சொன்னா அந்த மரம் நமக்கு பலன் தரும். அந்த மந்திரம் எப்படி பண்றதுன்னு உனக்கு நான் செஞ்சே காட்டுறவா.
கஷ்டப்பட்டு கற்றுக்கணுனால போய் சொல்லி அவங்க மனைவியை அந்த மரத்துக்கிட்ட கூட்டின்னு போனார். அவரும் எப்படி எப்படியோ அந்த மந்திரத்தை சொல்லி பார்த்தாரு. ஆனால் அந்த மரத்துலேருந்து பழம் வரவே இல்லை.
ஐயோயோ, என்ன இது, எவ்வளோ கேட்டும் இந்த மரம் பழம் கொடுக்கவே இல்லையே. ஐயோயோ, அந்த முனிவர் பொய் சொல்லக்கூடாது மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி சொன்னாரு. நான் உங்ககிட்ட ஒரு பொய் சொல்லிட்டேமா. நான் கஷ்டப்பட்டெல்லாம் கத்துக்கல, அவரு சொன்ன வேலை கூட நான் செய்யல, அவர் ஏதோ எனக்கு சொல்லி கொடுத்தாரு.
நான் சும்மா உன்கிட்ட போய் சொன்னமா. 2 மாசம் எல்லாம் ஆகல மந்திரத்தை கத்துக்கிறதுக்கு, ஒரு 10 நிமிஷம் ஆச்சு அவ்வளோதான். சரி இரு, நான் அந்த முனிவரை போய் பார்த்துட்டு வரேன் காட்டுக்குள்ள.
அந்த முனிவரை பார்க்கலான்னு காட்டுக்கு போனார். அந்த முனிவர் அங்கே இல்லை. சுற்றி முற்றி அந்த காடெல்லாம் கூட தேடி பார்த்தாரு. அப்போ கூட அந்த முனிவர் கிடைக்கவே இல்லை.
ஐயோயோ, என்ன நம்ம ட்ரெஸ் எல்லாம் மாறிட்டு இருக்கு பழைய மாதிரி. அப்போ நம்ம இவ்வளோ நாள் சம்பாதிச்சதெல்லாம் கூட போயிடுச்சா என்னன்னு தெரியலையே. ஐயோ, திரும்பி நம்ம கஷ்டப்பட்டு விறகெல்லாம் வெட்டணுமா நினைச்சாலே பயமா இருக்கே.
இந்த கதையில இருந்து உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி ஃப்ரெண்ட்ஸ். கதிரேசனோட மனைவி பேர் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.